தலைப்பு செய்திகள்.
அதிகரிக்கும் தேர்தல் விதிமீறல்கள், இருபத்தி நாலு மணி நேரத்தில் நூற்றி எண்பத்தொன்பது முறைப்பாடுகள். வாக்குச்சீட்டில் செய்யக்கூடாதவை. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவைக்கான கட்டணம் குறைப்பு. சப்ரகமுக பல்கலைக்கழக மாணவனின் மரணம், மூவரடங்கிய குழு நியமனம். ஆள்மாறாட்டம், மக்களே அவதானம்.
இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கையை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இருபதாம் திகதியிலிருந்து மூன்றாம் திகதி வரை நான்காயிரத்து முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்றி எண்பத்தி ஒன்பது முறைப்பாடுகள் பதிவாகியுள்ள நிலையில் இதுவரை தேர்தல் குறித்த ஒரு வன்முறை சம்பவம் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பான முறைப்பாடுகளை இதுவரை அதிகமாக கிடைக்கப்பெற்றுள்ளன. அதன் அடிப்படையில் இதுவரையான முறைப்பாடுகளில் மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பது முறைப்பாடுகளுக்கான தீர்வுகள் கண்டறியப்பட்ட நிலையில் அறுநூற்று தொன்னூற்றி ஒன்பது முறைப்பாடுகள் குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்களிப்புக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் R M A L Ratnayake தேசிய அடையாள அட்டை, வாகன அனுமதி பத்திரம் மற்றும் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு ஆகியவற்றை எடுத்து வர வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். வாக்களிப்புக்காக தங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக அலுவலக அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை பெறுவதற்கான விண்ணப்பம் செய்தமைக்கான பிரதி ஆகியவற்றை எடுத்து வர வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் வாக்குச்சீட்டில் கட்சிகளின் பெயர்களுக்கு எதிரே கட்சிகளின் சின்னங்களும் சுயேட்சை குழுக்களின் பெயர்களுக்கு எதிரே சுயேட்சை குழுக்களின் சின்னங்களும் இருக்கும். அதற்கு எதிராக வெற்றுக்கட்டம் இருக்கும். அதில் புள்ளடியிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தால் ஞாயிற்றுக்கிழமை மாலை அனுப்பி வைக்கப்பட்டுள்ள ஒலிப்பதிவில் உரையாற்றியுள்ள தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் R M A L Ratnayake வாக்குச்சீட்டில் எழுதவோ சித்திரம் கீறவோ கிறுக்கவோ எண்ணங்களை எழுதவோ பெயர்களை எழுதவோ வேண்டாம், புள்ளடி இடப்படாத எந்த ஒரு வாக்குச்சீட்டும் நிராகரிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். தமிழகம் நாகப்பட்டினம் மற்றும் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கு இடையிலான கப்பல் சேவை முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் கட்டணம் குறைக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கப்பல் சேவையை முன்னெடுத்துள்ள சுபம் நிறுவனத்தின் தலைவர் சுந்தர்ராஜன் இதனை தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினம் பத்திரிகையாளர் மன்றத்தில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அங்கு அவர் தொடர்ந்தும் பேசுகையில், நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் சிவகங்கை கப்பல் சேவை இயக்கப்பட்டு வருகின்றது.
இந்நிலையில் அதில் கோடை விடுமுறை முன்னிட்டு பயணிகளை கவரும் விதமாக தற்போது எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக உள்ள சென்று வருவதற்கான கட்டணம் எட்டாயிரம் ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். மேலும் தற்போது பத்து கிலோ வரை அனுமதிக்கப்படும் இலவச லக்கேஜ் இனி இருபத்தி இரண்டு கிலோ வரை அனுமதிக்கப்படும் என்றும் அதில் ஏழு கிலோ கைப்பையையும் பதினைந்து கிலோ லக்கேஜ் இலவசமாக அனுமதிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் இருநூற்றி ஐம்பது பேர் பயணிக்கக்கூடிய கப்பல் இயக்கப்பட உள்ளதாகவும் கார்கோ கப்பல் இயக்குவதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருவதாக கப்பல் நிறுவன தலைவர் சுந்தர்ராஜன் மேலும் தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு மாணவர் ஒருவர் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக மூவரடங்கிய விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஏ ஏ வை அமரசிங்க தலைமையில் குறித்த விசாரணை குழு நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த மரணம் தொடர்பில் இதுவரை பதினாறு மாணவர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இது குறித்து விசாரிப்பதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினாலும் விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. புசல்லாவை பகுதியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய குறித்த மாணவன் சிரேஷ்ட மாணவர்களால் பகிடிவதைக்கு உள்ளாக்கப்பட்டதை அடுத்து ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக தனது உயிரை மாய்த்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பல்வேறு நபர்களின் வாட்ஸ்அப் எண்களை ஊடுருவி சம்பந்தப்பட்ட நபர்களைப் போல ஆள் மாறாட்டம் செய்யும் ஹேக்கர்கள் கும்பலை வழிநடத்தும் வெளிநாட்டில் வசிக்கும் இலங்கையர் ஒருவர் குறித்து சர்வதேச போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளதாக போலீஸ் கணனி குற்றப்பிரிவின் மூத்த அதிகாரி ஒருவர் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட நபரை போல ஆள் மாறாட்டம் செய்து வாட்ஸ்அப் செய்திகளை அனுப்பும் இந்த ஹேக்கர்கள் இந்த மோசடியை மிகவும் நுட்பமான முறையில் மேற்கொண்டு வருவதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எக்காரணம் கொண்டும் தங்கள் வங்கிக் கணக்குகளின் விவரங்களை வெளியிட வேண்டாம் என்று போலீஸ் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதற்கிடையில் கடந்த சில நாட்களில் கணனி குற்றப்பிரிவை சேர்ந்த போலீஸ் அதிகாரிகள் நடத்திய சோதனையில் இலங்கைக்கு வந்திருந்த நைஜீரிய கணனி குற்றவாளிகள் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தொடர்புடைய வாட்ஸ்அப் எண்களின் உரிமையாளர்கள் ஹேக்கர்கள் பணம் சேகரிக்கும் வங்கு கணக்குகள் குறித்து மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவுக்கும் புகார் அளித்துள்ளனர். இதற்கிடையில் இந்த உரிமம் பெற்ற வங்கிகளில் உள்ள கணக்குகளை பயன்படுத்தி ஹேக்கர்கள் வாட்ஸ்அப் கணக்குகளை ஹேக் செய்து மோசடியாக பணம் பெறுகின்றமை தொடர்பில் மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு அவதானித்துள்ளது. இந்த சைபர் மோசடிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவுக்கு ஹேக்கர்கள் நாட்டில் உள்ள அரசு மற்றும் தனியார் வங்கிகளின் கணக்கு எண்களை இந்த நோக்கத்திற்காக வழங்கியுள்ளதாக புகார் அளித்துள்ளனர். இந்த வாட்ஸ்அப் பயனர்கள் இந்த ஹேக்கர்கள் பயன்படுத்தும் கணக்குகள் குறித்து தொடர்புடைய வங்கிகளுக்கும் தகவல் தெரிவித்துள்ளனர். இது சம்பந்தப்பட்ட துறைகள் சம்பந்தப்பட்ட கணக்குகளை விசாரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஹேக்கர்கள் வெளிநாட்டிலிருந்து இந்த செயல்முறையை நடத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் பலத்த காற்று மற்றும் அடைமழை பெய்த நிலையில் சென்னை பூந்தமல்லியில் உள்ள சந்தோஷ் திரையரங்கின் மேற்கூரையின் ஒரு பகுதி இடிந்து சேதமடைந்துள்ளது. இதனால் சினிமா பார்த்து கொண்டிருந்த ரசிகர்கள் சத்தம் கேட்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். பின்னர் ரசிகர்கள் வெளியேற்றப்பட்டு சந்தோஷ் திரையரங்கிற்கு காவல்துறை சார்பில் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இவிடி பிலிம் சிட்டி அருகே இவிடி திரையரங்கம் அண்மையில் சந்தோஷ் திரையரங்கம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் முக்கிய சர்வதேச விமான நிலையமான பென் குரியன் விமான நிலையம் மீது ஏமனிலிருந்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை இஸ்ரேலின் பென் குரியன் விமான நிலையம் அருகே விழுந்து சேதத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படுகின்றது. தாக்குதலை தொடர்ந்து விமான நிலையத்தின் சேவைகள் நிறுத்தப்பட்டன. ஏவுகணை தாக்குதலில் ஆறு பேர் காயமடைந்ததாக இஸ்ரேலிய தேசிய அவசர சேவையை மேற்கோள் காட்டி டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலிய ஊடக நிறுவனமான ஹயோம் பகிர்ந்துள்ள காணொலியில் ஏவுகணை தரையிறங்கிய இடத்தில் ஒரு பெரிய பள்ளம் உள்ளது. மேலும் பயணிகள் முனையிலிருந்து புகை எழுவதை காட்டும் வீடியோக்களும் வெளியாகியுள்ளன. தாக்குதலை தொடர்ந்து டெல் அவிவ் மற்றும் நாட்டின் பிற பகுதிகளில் தாக்குதல் எச்சரிக்கை சைரன்கள் இயக்கப்பட்டன. கடந்த சில நாட்களில் இஸ்ரேல் மீது ஹவுதிகள் நடத்தும் நான்காவது ஏவுகணை தாக்குதல் இது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானுடனான பதட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்தியா சமீபத்தில் ரஷ்யாவிலிருந்து இக்லா எஸ் ஏவுகணைகளை இறக்குமதி செய்துள்ளது. அவசர காலங்களுக்காக ஆயுத இருப்புக்காக இராணுவம் இந்த குறுகிய தூர தாக்குதல் ஏவுகணைகளை இறக்குமதி செய்துள்ளது. சில வாரங்களுக்கு முன்பு இறக்குமதி செய்யப்பட்ட இந்த ஏவுகணைகள் எல்லைக்குள் கொண்டு செல்லப்படுவதாக கூறப்படுகின்றது. இந்த ஏவுகணைகள் போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் ட்ரோன்களுக்கு எதிராக பாதுகாப்பை வழங்கும் என்று பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இக்லா எஸ் என்பது இந்தியாவிடம் ஏற்கனவே உள்ள இக்லா ஏவுகணைகளின் மிகவும் மேம்பட்ட பதிப்பாகும்.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு இலங்கை பொதுத் தேர்தலில் S W R D Bandaranaike தலைமையிலான மகாஜன எக்ஸத் பெரமுன அறுதி பெரும்பான்மை பெற்று வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு பூட்டான் பிரதமர் ஜிக்மி டோர்ஜி இராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று இலங்கையில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அரசிற்கு எதிராக மக்கள் விடுதலை முன்னணியினர் நாட்டின் தென்பகுதியில் ஆயுத கிளர்ச்சியை ஆரம்பித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று தமிழீழப் போராளிகள் குட்டிமணி, தங்கத்துரை, ஜெகன் ஆகியோர் இலங்கை இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.